World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்மளுடைய மனிதநேய அறக்கட்டளை கமருதீன் ஐயாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய ஜோதிட பிரபஞ்ச குழு மேடைகளில் பல முறை அவர் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறேன். அவருக்கு நிறைய நிதி உதவிகள் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கையில் எடுத்திருந்தோம். அதாவது வந்து மொபைல் ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது. கிட்டத்தட்ட நம்மளுடைய சங்கத்தில் தான் முதல் பணமாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து அதை ஆரம்பித்து வச்சோம். இன்றைக்கி அதற்கான அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோங்க ஐயா சேர்ந்துருக்கு? டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு? ஒன் ஃபார்ட்டி, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சேர்ந்துருக்கு. இன்னும் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தேவைப்படுது. அதுக்கு ஒரு பக்கம் அதுக்கான சோர்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான நிதி உதவிகளும் தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. டோட்டல் அமௌண்ட்டு சேர்ந்த உடனே அந்த மொபைல் ஆம்புலன்ஸ் நம்முடைய பிரபஞ்ச குழு அறக்கட்டளையும் மனிதநேய அறக்கட்டளையும் இணைந்து அதை வாங்கி அநாத பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்காகவும் அதை தகனம் பண்ணுறதுக்காகவும் அந்த ஆம்புலன்ஸ் சேவையை நம்ம பயன்படுத்த போகிறோம். கூடிய விரைவில் இன்னும் அதிகபட்சம் ஒரு மாதமோ இரண்டு மாதத்தில் அதை வாங்கி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். இது பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தில் சீக்கிரமாக நடக்க போகுது என்பதை இங்கே பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மீட்டிங் முன்னாடி சொல்லியிருந்தேன். நம்மளுடைய சஸ்டிக் அகாடமியோடைய இன்னொரு பிரிவாக இன்னொரு கம்பெனி சஸ்டிக் டூரிசம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டூரிசம் சார்பாக நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள், காசி ஜாதகம் இருக்கிறவங்க யாரெல்லாம் காசிக்கு போய் பரிகாரம் பண்ணணுமோ அதுக்கான விஷயங்களை அவங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டுதல் கொடுத்து காசிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு கூட்டிகிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதில் குறிப்பாக எல்லாருமே காசிக்கு போகாமல் யாருக்கு சனி நல்லா இருக்குது, வலிமையாக இருக்குது அப்படிங்கிறது சரியான முறையில் பரிசோதனை செஞ்சதுக்கப்புறம் அவங்க காசிக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு சேவை மனப்பான்மையோட இதை வந்து லாப நோக்கத்தோட மட்டும் இல்லாமல் அனைத்து மக்களும் பயன்பெறணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஜூன் மாதத்தில் இந்த பயணத்தை ஆரம்பித்தோம். ஜூன் மாதம் வெற்றிகரமாக முடிஞ்சது, ஜூலை மாதம் முடிஞ்சது. அடுத்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு அந்த பயணம் ஆரம்பிக்க போது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை என்று நம்மளுடைய அந்த பயனாளர்கள் யாரெல்லாம் காசி ஜாதகத்துக்காக பரிகாரம் பண்ணணுமோ அவங்க எல்லாரையும் சஸ்டிக் டூரிசம் சார்பாக அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவும் நடத்திக்கிட்டு இருக்கேன். போன தடவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவும் பரிகாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணி ஒரு கிளாஸஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே என்னுடைய துணைவியார் மற்றும் சஸ்டிக் டூரிசத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்ப்ளாயீஸ், தனபாக்கிய மேடம், சீத்தல் மேடம், இவங்களோட உதவியால் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பிஸ்னஸில் வர லாபத்தை எங்களுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக பயன்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு அந்த வகையில் அதில் அதிலிருந்து நம்ம எடுக்கப்பட்ட லாபத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்றைக்கி நம்மளுடைய கமருதீன் ஐயாவுடைய அநாத பிணங்கள் அடக்கம் பண்ணுவதற்காக நம்ம கொடுக்க இருக்கிறோம். இதை நம்முடைய சஸ்டிக் டூரிஸ்டுடைய சிஓ திவ்யபாரதி அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறார். நம்முடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்கள் கமருதீன் ஐயா அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார். மேலும் நம்முடைய கமருதீன் ஐயா அவர்களுக்கு நன்கொடை வழங்க விருப்பமுள்ளவர்கள் மேடைக்கு வந்து தாராளமாக வணங்கலாம். ஏன்னா போன தடவை அவர் வந்திருந்தப்ப நான் ஒவ்வொரு மாதமும் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் மீட்டிங் வாங்கன்னு. ஆனால் அவர் மீட்டிங் அன்னைக்கு கூட ஒரு அனாதை பணம் வந்துடும், அதுக்காக அவர் சேவை செய்ய போயிடுவார். ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ நேரடியாக வந்திருக்கார், அவருக்கு கொடுத்து நீங்கள் உதவலாம். உங்களால் முடிஞ்ச நூறுரூபா கொடுக்கலாம், ஐநூறுரூவா கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பத்தின் பேரில் கொடுக்கலாம். சார் வாங்க.
என் ராஜா.
என் ராஜா வாங்க சார். உங்கள் பேர் சார்?
என் ராஜா.
திருச்செந்தூர்.
திருச்செங்கோடு.
என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
லாரி பட்டறையில் வேலை செஞ்சுட்டு.
லாரிப்பட்டில் வேலை செய்கிறீங்க.
தம்பி இங்கே கிளாஸ் நடத்திட்டு இருக்காப்புல, சொன்னாப்புல.
ஓகே, சரி சார், சரி, ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி நான் பண்ணுறேன்பா அப்படின்னு பத்தாயிரரூவா டொனேட் பண்ணேன்.
சார் நீங்களும் வாங்க. என் ராஜா பத்தாயிரம் ரூபாய் வாங்க.
ஆமாம்.
என் ராஜா அவர்கள் திருச்செங்கோடு லாரி பட்டறையில் வேலை பார்த்துட்ருக்கார். அவர் வந்து நம்முடைய கமருதீன் ஐயா அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக வழங்குகிறார்.
அப்படியே முன்னாடி. அதாவது ராஜா ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தை பற்றி அறிமுகம் கிடையாது. இந்த மாதிரி திருச்செங்கோட்டில் நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் நம்மளுடைய மீட்டிங்க்கு ரெகுலராக அவங்க பேர் ரமேஷ் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீட்டிங்க்கு மேலே வந்திருக்கார். அவர் போய் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி திருச்செங்கோட்டில் ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, இப்படி கமருதீன் ஐயான்னு ஒருத்தர் வருவார், அவருக்கு உதவி செய்யணுன்ட்டு. நாம் என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் கொடுக்க மனம் இருக்க வேண்டும். பத்தாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்ததற்கு பிரபஞ்ச குழு சார்பாகவும் மனிதநேய அறக்கட்டளை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. அதாவது ராஜா ஐயா வந்து பணமாக கொடுத்துருக்கார். ரமேஷ் ஐயா வந்து பணமாக கொடுக்க முடியலனாலும் அவர் உதவி செய்வதற்கு உத ஒரு உதவியாக உறுதுணையாக இருந்திருக்கார். அதுதான் பெரிய மனசுன்னு சொல்கிறது. அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரணுன்ட்டு சரியான நபர்களுக்கு போய் தகவல் கொடுத்துருக்கார். அதனால் ரமேஷ் ஐயா அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பேர் என்ன? ரமேஷ்.
சரிங்க.
ரமேஷ் எடப்பாடி.
ரமேஷ் எடப்பாடி ஐயா நூறு ரூபாய். சார் உங்கள் பேர்?
எடப்பாடிங்க நஞ்சப்பன்.
எடப்பாடியில் சேர்ந்த நஞ்சப்பன் ஐயா அவர்கள் இரநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்.
ரமேஷ் சத்யா கூட்டப்பள்ளி.
ஐயா உங்கள் பேர்?
ரமேஷ் சத்யா கூட்டப்பள்ளி.
ரமேஷ் ரமேஷ் சத்யா கூட்டப்பள்ளி ஆறுநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்.
சத்யா கூட்டப்பள்ளி.
செந்தூர் ஜோதிட
செந்தூர் ஜோதிட நிலையம் ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். எந்த ஊருங்கய்யா? சேலம். ஓகே.
கௌதம் ரமேஷ்.
கௌதம் ரமேஷ் நூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். எப்படி போயிருங்க?
சார் சக்திவேல் எடப்பாடி.
சக்திவேல் எடப்பாடி அவர்கள் இருநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்.
சார் மனோகர் ஈரோடுங்க சார்.
மனோகர் ஈரோடு அவர்கள் ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்.
ராதானந்தன் திருப்பூர்.
ராதானந்தன் திருப்பூர் ஐயா அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்.
வேலாயுதம்.
வேலாயுதம் நூறு ரூபாய் திருநெல்வேலி. லதா மேடம் திருவண்ணாமலை நூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்கள். கரூர் அண்ணாதுரை அவர்கள் நூறு ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். வேற யாராவது இருக்கீங்களா? எவ்வளோம்மா? தௌசண்ட். யாரும் நீங்கள் கொடுக்குறீங்களா? தேன்மொழி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. இவங்க ஆக்சுவலாக படிக்கிற பொண்ணு தான், வேலைக்கெலாம் போகல. கொடுக்குற பாக்கெட் மணிலேருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.
சார் ராமசாமி சத்தியமங்கலம்.
ராமசாமி சத்தியமங்கலம் நூறு ரூபாய். மைக் வேலை செய்யலையா? Okay okay.
ஓகே, பேசலாமா? பேசலாம். ஓகே. அபிராமி ஸ்டுடியோ கதிரையா அவர்கள் எவ்வளோங்கய்யா? ஆயிரம் ரூபாய் நன்கொடை வழங்குகிறார். ஓகே, வேறு யாராவது நன்கொடை கொடுக்க விருப்பப்பட்டால் உங்களுடைய இந்த உதவிகரமானது ஒரு குழந்தையை படிக்க வைக்கிறதுக்காகவோ ஒரு அன்னதானம் பண்ணுறதுக்காக போகலை. வாழ்க்கையில் வாழ்ந்து முடித்து பிணமானதுக்கப்புறம் அந்த ஆத்மா கரெக்டாக சாந்தி அடையணுங்கிறதுக்காக அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணுவதற்கு நீங்கள் கொடுத்த அந்த ரூபாய் வந்து போய் சேருது. இது மிகப்பெரிய புண்ணியம். இது ஏற்கனவே நான் ஜோதிட ரீதியாக விளக்கம் கொடுத்துருக்கேன். மாந்தி தோஷம் இருக்கிறவங்க, சனியால் தோஷம் இருக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க, சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சனியோட ராசியில் பிறந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் இந்த மாதிரியான உதவிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே வந்து ஒரு கையை மட்டும் தட்டினா ஓசை வராது, ரெண்டு கையை தட்டினா தான் ஓசை வரும். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைகள் இருக்குது. ஐம்பது பேரோட கைகளையும் தட்டும் போது அந்த ஓசை பெரிய ஓசையாக கேட்கும். அந்த மாதிரி தான் நான் கொடுத்த ஐயாயிரம் பெருசு கிடையாது, ஐயா கொடுத்த பத்தாயிரம் பெருசு கிடையாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கொடுக்குற நூறுரூபா தாங்க பெருசு, அதுதான் லட்சமாக மாறும். தனக்கொடி ஐயா அவர்கள் பவானி நூறு ரூபாய். வேறு யாராவது நன்கொடை கொடுக்க விருப்பப்பட்டால் கொடுக்கலாம். இதை அப்படியே கவுண்ட் பண்ணிடுங்க. நாங்க ஐயா ஜிபே பண் ஆ பண்ணலாம். அவருடைய அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன், ஜிபே நம்பர். ஏன்னா நேரடியாக வந்தவங்க நீங்கள் உதவி பண்ணி பண்ணிட்டீங்க. ஆன்லைனில் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக ஜிபே நம்பர் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அங்கிருந்தும் இவருடைய ஜிபேக்கு உங்களால் முடிஞ்ச தொகையை உதவி செய்யலாம். எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இருபத்தி எட்டு ஜீரோ அஞ்சு ஒன்று நாலு, seven two nine three two eight zero five one four, எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இருபத்தி எட்டு ஜீரோ அஞ்சு ஒன்று நாலு. இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ உங்களுக்கு முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். ஒரு பிணம் அடக்கம் பண்ணுவதற்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது. சரிங்களா?
இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு கை குழந்தை இறந்து போயிடுச்சு. அவர் இங்கே மண்டபத்துக்கு வந்தோடனே ஃபோன் பண்ணார். அந்த குழந்தை வந்து இறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த குழந்தையோட பாடியில் நாயெல்லாம் கடித்து கை தனியாக உடம்பு தனியாக போயிடுச்சு. அதை ஒன்றா எடுத்து வச்சு எல்லாத்தையும் ஒன்றா கட்டி கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். எனக்கு வந்து பர்சனலாக ஒவ்வொரு பணமும் அடக்கம் பண்ணும்போது ஃபோட்டோலாம் அனுப்புவார். சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா நமக்கு நைட்டு தூக்கம் வராது. அந்தளவுக்கு மோசமாக இருக்கக்கூடிய பிணங்களை கூட அவர் ஒன்று சேர்த்தி அந்த ஆத்மாவுக்கு கரெக்டாக செய்ய வேண்டிய சாங்கியங்கள்லாம் கரெக்டாக பண்ணி இறுதிச் சடங்குகளை பண்ணி அவர் அடக்கம் பண்ணிகிட்ருக்கார். அது ஒரு பெரிய மனசு தான், சரிங்களா? அதுக்காக தான் நான் சொல்லிட்டேன், நீங்கள் உங்களுடைய பணியை விடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் பணத்துக்கு மட்டும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், எங்களுடைய சங்கம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து ஐயாயிரமாக இருந்தாலும் சரி, பத்தாயிரமாக இருந்தாலும் சரி, என்னோடய சக்திக்கு லட்சக்கணக்கில் கொடுக்க முடியும். அது லட்சக்கணக்கில் பெரிய லட்சமாக மாறும் பொழுது அதுக்கு உதவி செய்கிறதுக்கும் நிறைய பெரிய பெரிய மனசுள்ள மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் கேட்போம். அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்குறதுனால தப்பு இல்லை. உதவி செய்ய நிறைய வாடிக்கையாளர் இருக்காங்க, நம்மள்ட்ட படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. அதனால் நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்காக நான் யார்ட்டையும் போய் நிற்கவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. எனக்கு ஒரு உதவின்னு சொல்லி யார்ட்டையுமே நின்னதே கிடையாது. ஆனால் என்னுடைய சங்கத்துக்காக நான் யார்கிட்ட வேணாலும் போய் நிற்பேன். கமருதீன் ஐயாவுக்காக யார்கிட்ட வேணாலும் நிற்பேன். யாராவது உதவின்னு வந்தாங்கன்னா நான் போய் ஒரு வாடிக்கையாளர்கிட்ட போய் நிற்பேன். எங்களுடைய வாடிக்கையாளர் கூட கேட்பாங்க, இது வரைக்கும் உங்களுக்கு பர்சனல் தேவைன்னு சொல்லி நீங்கள் என்றைக்குமே வந்து கேட்டது கிடையாது. ஆனால் இவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு தேவை, இந்த ட்ரஸ்ட்டுக்கு தேவை, அனாதை பணங்கள் அடக்கம் பண்ணுறதுக்கு நிறைய உதவி கேட்குறீங்க, இதுவே ஒரு பெரிய நல்ல விஷயம்தான், உதவி செய்கிறோன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே மற்றவரோட தேவைக்காக நீங்கள் உதவி கேட்டு யார்கிட்ட வேணாலும் போய் உதவி கேளுங்க. உங்களோட தேவை தானாகவே இறைவன் நிறைவேற்றிடுவார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எவ்வளோங்க ஐயா டோட்டலாக வந்திருக்கு? Twenty thousand. Okay, right. So இன்றைக்கி இருபதாயிரம் ரூபாய் நம்முடைய ஜோதிட பிரபஞ்சக்குழுடைய முப்பத்தேழாவது மீட்டிங்கில் அவருக்கு நன்கொடையாக வந்திருக்கு. இதை பயன்படுத்தி நான்கு அனாதை பிணங்களை அவர் தாராளமாக அடக்கம் பண்ண முடியும். ஸோ நாம் ஒரு சின்ன ஒரு மீட்டிங் நடத்துகிறோம். ஒரு ஐம்பது பேர் இருக்கிற மீட்டிங்லேயே நம்ம இவ்வளோ விஷயம் பண்ண முடியும்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேருக்கு சொல்லுங்கள். ஏன்னா மாந்திக்காக போய் நீங்கள் தனியாக ஒரு ஜோசியர்கிட்ட பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. எல்லார் ஜாதத்துலேயும் மாந்தி இருக்கும், எல்லார் ஜாதத்துலேயும் சனி இருக்கும், எல்லார் ஜாதத்துலேயும் சனியோட நட்சத்திரம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ இந்த உதவி செய்யும்போது நிச்சயமாக அது உங்களோட வாழ்க்கையில் புண்ணியமாக உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இது ஜாதகம் பார்த்து தான் செய்யணும்னு கிடையாது. யார் வேணாலும் இந்த உதவியை நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிந்த தொகையை உதவி பண்ணுங்கள். அவருடைய குரூப் ஒன்று இருக்குது. அவருடைய வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிவிடுவார். அந்த குரூப்பில் தினசரி எந்த பணங்களை அடக்கம் பண்ணுறாருங்கிற அப்டேட் அதில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம இவரை அறிமுகப்படுத்துகிறோம், ஆனால் இவர் உண்மையாக செயல்படுறாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
ஜோதிட பிரபஞ்ச குழுவில் நிற்க வச்சுருக்கனால நீங்கள் நம்பிக்கையாக கொடுக்குறீங்க. ஆனால் வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் நம்பிக்கையாக பண்ணணுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. அவர் ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுவார். அந்த குரூப்பில் தினசரி என்ன சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கார், அநாத பணங்களை அடக்கம் பண்ணுறாரோ அதனுடைய ஃபோட்டோஸ், யாரை அடக்கம் பண்ணியிருக்காரோ, உங்களுடைய பெயர், விவரங்கள் எல்லாத்தையும் அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கார். அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுடைய பணம் சரியாக செலவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த குரூப்பில் எல்லோரும் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ இதையும் ஒரு ஒரு நல்ல ஒரு தகவலாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம நிறையா சேவைகள் நம்ம பிரபஞ்ச குழு சார்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மனிதநேய அறக்கட்டளை வந்து நம்முடைய பிரபஞ்ச குழுவோட ஒன்றாக இணைந்து இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ மேலும் அவருக்கு அந்த ஆம்புலன்ஸ்க்கான உதவியை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது சீக்கிரம் கூடிய விரைவில் அதை ஆம்புலன்ஸை வாங்கிட்டு நம்முடைய பிரபஞ்ச குழு சார்பாகவே அதுக்கு ஒரு விழா எடுத்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்பதை எல்லா வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் இந்த தருணத்தில் முப்பத்தேழாவது கருத்தரங்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐநூற்றி பதினோரு உடல்கள் அடக்கம்
அதாவது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் லாஸ்ட் மீட்டிங் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்திருப்பீங்களா? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தார். அதுக்கப்புறம் வர முடியல. அப்போ இரநூத்தி தொண்ணூறு பாடியோ முந்நூறு பாடியோ அடக்கம் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டேட்டில் இன்றைக்கி அந்த குழந்தையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ? ஐநூற்றி பதினோரு பாடி அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வெளியில் மக்களிடையே உலகளவில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கும் மனிதநேய அறக்கட்டளை சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்படுறார் அப்படிங்கிறவர் ஒரு மூலையில் இருப்பார். நிறைய பேர் பணம் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் யாருக்கு உதவி செய்கிறதுன்னு தெரியாது. அப்போ அந்த தேவைப்படுறவங்களை அவங்க பணம் கொடுக்குறவங்களோட ஒன்றாக இணைக்கக்கூடியது ஒரு மீடியா. ஸோ அதில் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி எந்த ஒரு பிரதி பலனும் எதிர்பார்க்காம இது ஒரு சேவையாக இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள மீடியாவில் கொண்டு வந்து எல்லாருக்கும் ரீச் பண்ணுறது தான் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியோட வேலை. ஸோ அந்த வகையில் மனிதநேய அறக்கட்டளைங்கிறது ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. நாங்கள் அந்த வீடியோவை மறுபடியும் கட் பண்ணி தனியாக போடுவோம். அப்போ அதை ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. அப்போ நிறையா நன்கொடை வந்து அவருக்கு கிடைக்கும். இந்த தருணத்தில் அவங்களுக்கும் அவங்க நிர்வாகிகளுக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை சார்பாக நமது ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் அல்லரசு தினேஷ்ராஜ் அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பொருளாளர் அண்ணன் கரு முருகானந்தன் ஐயா அவர்களுக்கு ம மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் அன்பு அண்ணன் முத்துப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
மேலும் நந்தகுமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். சேலம் அருண்ராம் ஐயா அவர்களுக்கு கமருதீன் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி.